அரசு பங்களாவை காலி செய்த ஸ்மிருதி இரானியை பலரும் கடுமையாக விமர்சித்த நிலையில் அவருக்கு ஆதரவாக காங்கிரஸ் எம்பி rahul gandhi களமிறங்கியுள்ளது கவனத்தை ஈர்த்துள்ளது.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
தன் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்த ஸ்மிருதி இரானிக்கு ஆதரவாக எக்ஸ் தளத்தில் rahul gandhi பதிவிட்டுள்ளார். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் amethi தொகுதியில் போட்டியிட்டு காங்கிரஸ் கட்சியின் கிஷோரிலால் சர்மாவிடம் தோல்வியை சந்தித்த ஸ்மிருதி இரானிக்கு இந்த முறை மத்திய அமைச்சரவை பதவி வழங்கப்படவில்லை. புதிய அமைச்சர்களுக்கு அரசு பங்களா ஒதுக்கப்பட வேண்டியிருந்ததால் அமைச்சரவையில் இடம்பெறாதவர்கள் அரசு பங்களாவை காலி செய்ய வேண்டியிருந்தது. அதன்படி smriti irani உட்பட நான்கு முன்னாள் மத்திய அமைச்சர்கள் காலி செய்தனர். தேர்தலில் தோல்வியடைந்து அரசு பங்களாவில் இருந்து கிளம்பிய smriti irani குறித்து சிலர் அவமதிக்கும் வகையில் சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் rahul gandhi எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அதில், வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் சகஜம். ஸ்மிருதி இரானிக்கு எதிராகவோ அல்லது வேறு எந்த தலைவருக்கு எதிராகவோ இழிவான வார்த்தைகளை பயன்படுத்துவதையும் அவமதிக்கும் வகையில் நடந்து கொள்வதையும் தவிர்க்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். அவமானப்படுத்துவதும் அவமதிப்பதும் பலமல்ல, பலவீனத்தின் அறிகுறி என rahul gandhi குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் amethi தொகுதியில் போட்டியிட்ட rahul gandhi யை எதிர்த்து களம் கண்டு வெற்றி பெற்றவர் smriti irani. அப்போதிலிருந்தே rahul gandhi மீது அவர் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார். இருப்பினும் ஸ்மிருதி இரானிக்கு ஆதரவாக rahul gandhi பேசியுள்ளதை காங்கிரஸ் கட்சியினர் பாராட்டி வருகின்றனர்.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.